ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்ம நாமயோகங்களின் அடிப்படையில் ராகு கேது அப்படிங்கிற விஷயம், யோகாதிபதிகளாக வந்தால் ராகுவோ கேது பகவானோ யோகாதிபதிகளாக வந்தால் அது சர்வதோஷம் உள்ள ஜாதகம் அல்ல அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஒரு உதாரணங்கள் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, லக்னத்தில் இருந்தால் சர்வதோஷம், ரெண்டில் இருந்தால் சர்வதோஷம் அப்படிங்கிறது, எட்டில் இருந்தால் சர்வதோஷங்கிறது, இது ராகு கேது தோஷங்கிறது, இதையெல்லாம் தாண்டி சிறப்பான நிலையில் அவர்கள் வளர்வார்கள். அப்படி வளர்ச்சியை கொடுக்கறதே ராகு கேது தான் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கும். இல்லை கால சர்ப்ப தோஷத்தில் இருக்குது அப்படின்னு அதில் 10 வகை 12 வகை இப்படி வந்தால் லெஃப்டில் சுற்றுனா ரைட்டில் சுற்றுனா அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் ராகு கேது பல்வேறு முனைகளில் பல்வேறு ஆய்வுகளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாடல் மட்டும் கொஞ்சம் பொருந்தி வருது. அதுவும் 100% பொருந்தி வருது அப்படின்னு இல்லாமல் பிரபலமான பாடலான ஆ மேட எருது சுறா நண்டு கன்னி ஐந்திடத்தும் கருநாகம் குடியிருந்தால் பூமேடையில் படுத்துறங்கும் ராஜயோகங்கள் அப்படின்னுட்டு அது கீழே எழுதியிருக்கார். ஏமாறாதே, கேந்திரங்கள் 4 கிரகம் இருக்குமானால், அதாவது ராகு பகவானுக்கு 4 7 10ங்கிற இடத்தில் அவர் அமர்ந்திருக்கிற இடத்துலேருந்து 4 7 10ங்கிற இடங்களில் கிரகங்கள் ஏதாவது அமர்ந்திருக்குமானால் மட்டும்தான் இந்த ராஜயோகங்களை இது பெற்றுத்தருகிறது அப்படிங்கிற விஷயம். அதே மாதிரி 3 6 11 எல்லாருக்குமே அப்படியெல்லாம் கிடையாது. அது 7வது இடத்துல இருந்தும் யோகம் தந்திருக்கு, 8வது இடத்துல இருந்தும் யோகம் தந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களும் உண்டு. ஆனால் இவங்க இப்படி ஒரு ரூல்ஸ் வரணும் அப்படிங்கிறத நம்ம மறுக்கலை. இந்த ரூல்ஸையெல்லாம் தாண்டி நிறைய இடங்களில் ராகு கேது தோஷம்னு சொல்லி கழிச்சுடுற ஜாதகங்கள் இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு சிலவர் மாறி இருக்கிறாங்க. இருந்தாலும் இன்னமும் பழசு, எங்கள் அப்பா தோன்றுனதுனாலேயே உப்பு கிணறுனாலும் அந்த தண்ணி இனிப்புன்னு தான் சொல்லிகிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க, அதைத்தான் குடிப்பேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறவங்களாகவும் சில பேர் சில ஜோதிடர்கள் பழமைவாதிகளாக இருக்காங்கங்கிறது ஒரு மன வருத்தமான விஷயம். இது இவங்க இருந்துட்டு போகலாம். ஆனால் இதனால் பலருடைய நல்ல வாழ்க்கைக்குள் போகக்கூடிய பல பசங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை இதாக இருக்குது. அது போக பொது மேடைகள்லேயும் இப்படிப்பட்டவனுக்கெல்லாம் பொண்ணு கொடுத்துட்றாதீங்க அப்படின்னு பேசுகிறதெல்லாம் கூட ஒரு தரக்குறைவான நிலைமை அப்படிங்கிறத யோசிக்காமல் தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி நிலைமையாக எல்லோரும் நம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வழிகாட்டுவேன் நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலரும் பேசுகிறாங்க.
சரி, இப்போ வந்து அப்படி இல்லை அப்படிங்கிறதுக்கு நாம யோகங்கள் பார்க்கணும். கரணாதிபதியாக வந்தாலும் அவர் அவயோகியாக இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக அவர் கெடுதல் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது போகவும் இந்த சுயசாரம் லக்னத்தில் இருக்கிறது இதுகளையெல்லாம் விட அது யோகி அவயோகிங்கிற முதல் விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும், முதல் தரமான விஷயமா. அதே மாதிரி கரணநாதனாக இருக்கக்கூடியவர் எப்பவுமே பெரும்பகுதி நன்மை பெற செய்ய முடியாத காலகட்டத்தில் கூட பெரும் இடையூறுகளை செய்ய மாட்டாங்க. அவயோகியாக இல்லாத பட்சத்தில் பெரும் இடையூறுகளை எப்பவும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இவரே முடக்காதிபதியாக இருந்தால் அந்த இடத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணி தெளிவாக ராகு கேது தோஷம் அப்படிங்கிற விஷயத்தில் ஜாதகங்களை ஆய்வு செய்கிறவர்கள் முடக்கு அப்படிங்கிற விஷயம் வந்துட்டால் மட்டும் தயவு செஞ்சு அந்த விஷயத்தை மட்டும் கிளியரன்ஸ் பண்ணுறதுக்கு அதுவும் கோயில்கள் இருக்குது. ஆக நீங்கள் ஒரே அடியாக இதே மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகம்தான் வேணும் அப்படின்னு சேர்த்துறாங்க அப்படின்னு வச்சுங்களேன், எத்தனை இன்றைக்கி விவாகரத்தில் போய் நின்றுட்டுருக்கு. இப்போ நீங்கள் 10 பொருத்தம் 12 பொருத்தம் இதுகளை எல்லாம் ஒரு சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 10 பொருத்தம் மட்டும் ஜாதக பொருத்தத்துக்கு போதுமானதல்ல. அப்படி இருக்கிறப்போ இந்த ராகு கேது தோஷமும் அந்த மாதிரி தான் செவ்வாய் தோஷத்தையும் குழப்பிட்டுருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தில் திருமணத்தில் பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துகிறதாக இந்த செவ்வாய் தோஷமும் ராகு கேது இருக்குது ஜாதகத்துக்கு அளிக்கிறேன்னு சொல்கிறதும் இந்த 10 பொருத்தங்களும் போதுமானது அல்ல. ஒரு முழுமையான நல்ல தெளிவான ஆய்வு தேவை அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு பதிவாக நம்ம பதிவு பண்ணுறோம். 10 பொருத்தங்கள் மட்டும் எப்படி இது வரைக்கும் பார்த்துருந்தாங்களே அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் சொல்கிற காலகட்டம் 1900க்கு மேலே, 1930 20களுக்கு மேலே தான் இந்த பழக்கம் வர ஆரம்பிச்சது அப்படிங்கிறக்கான பல பஞ்சாங்க சான்றுகள் நிறைய இருக்கிறத நல்ல ஜோதிட துறையில் ஆய்வு பண்ணவங்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இடைப்பட்ட காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த ஒரு 10 பொருத்தத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு செயல்படுறது அப்படிங்கிறது சரியானதாக இருக்காது. அப்புறம் அந்த 10 பொருத்தத்து புத்தகங்கள் நிறைய வந்துருச்சு. இந்த புத்தகங்கள் படிச்சுட்டு இவங்களே ஒரு முடிவு. இன்னொரு பெரிய தவறு, திருமண பொருத்தத்தில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் தான் இதுக்கு தலைப்பே வைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த திருமண பொருத்தம், நாகதோஷம், ராகுதோஷம் அப்படி இப்படின்னு ஜோதிட முத்துக்களில் இதையெல்லாம் வந்து எடுத்து சேர்க்கணும், கோர்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான மேலோட்டமான தகவல், நுழைப்புள் விதிகள் எவ்வளவு இருக்கோ அதை விட விதி விலக்குகள் ஜோதிடத்தில் ஆயிரம் ஆயிரம் உண்டு. அதையெல்லாம் பார்த்து தான் நீங்கள் வந்து அனுசரித்து தான் வந்து ஒவ்வொன்றையும் சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு ஜாதகர் நல்ல நிலைமைக்கு உயர்வாரா இல்லையா அப்படிங்கிறத வெறுமனே இது மட்டும் தீர்மானிக்காது. சேர்ந்து வாழ்வாரா திருமண பொருத்தத்தில் அப்படிங்கிறதும் இந்த 10 பொருத்தங்கள் மட்டுமே தீர்மானிக்காது. அது பல்வேறு இப்போ கோச்சாரத்தில் நகராமல் நிறுத்திடுவோமா கோள்களை, அது ஒரு காலகட்டத்தில் பிரச்சனை பண்ணுச்சுன்னா அது என்ன பண்ணுறது? அதையெல்லாம் பேலன்ஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் தான் பொருத்தம் பார்க்குறோம் அப்படின்னீங்கன்னா இந்த 10 பொருத்தங்கள் இப்போ ரிவர்ஸில் வேலை செய்யுதுங்கிறத இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மனோவியல் ரீதியாக இருக்கக்கூடிய வேறுபாடுகள், நெருக்கடிகள், பொருளாதாரத்தை எதிர்பார்ப்புகள், நிறைவு செய்ய முடியாத விஷயங்களை எல்லாம் லக்ன ரீதியாக பார்த்தோ, திதி யோக கரணத்தின் அடிப்படையிலேயோ நாமயோகங்களின் விதிகளிற்குட்பட்டோ தெளிவாக ஆராயாமல் மேலோட்டமாக பார்க்கப்படுகிற பொருத்தங்கள் நிச்சயமாக பிரிவினையை தருகிற ஒன்றாகவும் ஆபத்தானதாகவும் இருக்குது. அப்படிங்கிறதால தான் ராகு கேது தோஷம் மட்டுமே தோஷம் அல்ல, செவ்வாய் தோஷத்துக்கு இவர்கள் சொல்லுகிற இலக்கணம் மட்டுமே இலக்கணம் அல்ல. ராகு கேதுக்கும் இது பொருந்தும், செவ்வாய்க்கும் பொருந்தும், இந்த 10 பொருத்தங்களுக்கும் பொருந்தும். ஸோ திருமணம் என்ற விஷயத்தில் நீங்கள் ஆழமாக பார்க்க வேண்டியது ஒருவர் திசா புத்தி என்ன, அந்த திசா புத்தி நல்ல நிலையில் ரெண்டு பேருக்கும் பயணிக்குமா, லக்னாதிபதிகள் ஒருவருக்கொருவர் ஒத்து போவாங்களா, கிரகங்கள் நின்ற நிலைகள் ஒன்றுக்கொன்று ஒத்து போகிற நிலைமையில் இருக்கா, கோச்சார கிரகங்கள் பயணிக்கும்போது எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், திதிகள் ஒரே மாதிரி இருக்கா, இது எல்லாம் தான் தேட வேண்டிய விஷயங்களே தவிர லக்னத்தில் ராகு இருக்குது, ரெண்டில் ராகு இருக்குது, கேது பகவான் இருக்கார், ராகு பகவான் இருக்கார், இது ஒத்து வரும் ஒத்து வராது அப்படிங்கிற முடிவுகள் சரியானது அல்ல. இதுலேயும் இன்னொரு புத்திசாலி 12ஆம் இடத்துல இருந்தால் அவர் சன்னியாசி அப்படின்னு, 12ஆம் இடத்தில் கேது இருந்தால் சன்னியாசி, அதே மாதிரி மோட்சத்தில் இருவார், இந்த மாதிரியான கருத்துக்களை வச்சுக்கிட்டு அதுகளையும் ராகு கேது ஜாதகமாக போட்டு அந்த ஜாதகங்களை கழிக்கிறது. இப்போ இவங்களுக்கு சாதகமான ஒருத்தர் யாராவது ஒரு பையன் தான் இருந்தால் இது பொருந்தும்னு சொல்கிறது. இந்த மாதிரியான பார்வைகளை நீங்கள் அடையாளம் காணணும். பொதுமக்கள் பார்க்குறீங்கன்னா, ஜோதிடர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதும் என்னுடைய வேண்டுகோள். காலச்சக்கரத்தில் என்னென்ன நடக்குங்கிறத பொருத்தி பார்க்காமல் ஒரு குடும்ப வாழ்க்கையில் என்னென்ன தரும் என்னென்ன தராது, என்னென்ன திதிகள் என்னென்ன மாதிரி வேலை செய்யுது, திதி சூன்ய அதிபதிகள் யார் யார், இவர்களுக்கு இந்த பந்தத்தில் நீடித்து நிற்பதற்கான விஷயங்கள் எந்த கோயில்களில் இருக்கிறது அப்படிங்கிற பார்வையில் பார்க்கணும்.
அதே மாதிரி கிரக பாதிப்புகள் இருக்குமானால் அந்த கிரக பாதிப்புகளை அச்சமூட்டாமல் தெள்ள தெளிவாக இன்ன விதத்தில் பாதைகள் செல்லும்போது தான் இது ரெடியாகும் அப்படிங்கிற விஷயத்தையும் அறிவூட்டுகிறதாக தைரியம் ஊட்டுகிற நிலைமையில் இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோள். இது ஏதோ பொது மேடையில் பேசுகிறதுக்கு பதிலாக வீடியோ போடுறீங்களா அப்படின்னு கேட்டால், என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு ராகு கேது தோஷமோ செவ்வாய் தோஷமோ அல்லது இந்த 10 பொருத்தங்களோ அல்லது பொருத்தங்கள் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய மாற்றங்களோ பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருப்பது அப்படிங்கிற நிலையை உணரவே உணராமல் கண்மூடித்தனமாக வாதிடுகிறவர்களோடு நீங்கள் பயணிக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்துவதற்காக இந்த காணொளி போடப்பட்டிருக்கு. நிறைவாக செய்வோம்னு நம்புகிறேன், நிறைவாக செஞ்சுருக்கோம்னு நம்புகிறேன். இதில் சந்தேகங்கள் இருக்குமானால் கூடுமான வரைக்கும் நான் தெளிவுபடுத்துகிறேன். கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.